Hi guys, நான் தான் உங்க MUGI F F பேசுறேன். என்னடா தம்ப்லைன் அது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்ன உனக்கு பாசிட்டிவ் நடந்துச்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்ன உனக்கு நெகட்டிவ் நடந்துச்சு, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பாசிட்டிவாவே பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நெகட்டிவ் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? எனக்கு டூ தௌசண்ட்ல பாசிட்டிவ் என்னன்னா என்ன நல்லது நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, என் சேனல் ஓபன் பண்ணது தான். ஜூலை நைன்டீன் தான் நான் சேனல் ஓபன் பண்றேன். என்ன பிடிச்ச சில பேர் ஒரு இருபத்தி ஏழு சப்ஸ்கிரைபர் கிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பிடிக்காத சில பேர் சப்போர்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன பாத்துக்கின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் கிட்ட சிரிக்கிறானுங்க. அவனுங்க பாக்குற பார்வையிலே தெரியும் இவெல்லாம் வீடியோ போடுறோம்னா ரெண்டு மூணு வீடியோ போட்டு அப்படியே லீவ் பண்ணிட்டு போயினே இருந்துருவான், இவனால முடியாது, ஒன் கே கூட இவனால அடிக்க முடியாது அப்படி சொல்றப்பெல்லாம் எனக்கு மனசுல ஒரு ஹர்ட்டா இருக்கும். நம்ம எப்படியாவது ஒன் கே அடிக்கணும், என்னால முடியாது சொன்னவங்களுக்குலாம் என்னால முடியும்னு காமிக்கணும். அதனால நான் தினைக்கு வீடியோ போடுவேன், வெறித்தனமா வீடியோ போடுவேன். எப்படியாவது இவங்க முன்னாடி நம்ம ஒன் கே அடிச்சு காமிக்கணும், என்ன முடியாதுன்னு சொன்ன முன்னால முடியும்டா அப்படி சொல்லிட்டு காமிச்சு அவனு சொல்லிட்டு நான் மாட்டு வீடியோ போட ஆரம்பிப்பேன். ரெண்டு வாரம் ஆச்சு, நாலு வாரம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, ரெண்டரை மாசம் ஆச்சு. அப்போ கூட எனக்கு சப்போர்ட் கிடைச்ச மாதிரியே இல்ல. என்ன பாக்குறவங்களே வந்து திருப்பி என்ன பார்த்து என்ன பிடிச்சவங்களே வந்து திருப்பி லைக் ஷேர் பண்ணிட்டு முடியல, செத்துட்டேன், மனசே உடஞ்சிருச்சு. நம்மளை பிடிச்சவங்களே நம்மளை பார்க்கறதுக்கு நம்ம ஏன் வீடியோ போடணும், நம்மளுக்கு அந்த சப்போர்ட்லாம் நம்மளுக்கு தேவையில்ல, நம்மள நிறைய பேர் பார்க்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி ஷார்ட்ஸ் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா ரீச் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் கே போச்சு, வேற மாதிரி ஒன் கே போனோம்னு எனக்கு சரியான ஹாப்பி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம விடக்கூடாது, தினக்கே கண்டினியூஸா வீடியோ போட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நான் போட ஆரம்பிச்சேன். அப்புறம் டூ கே போச்சு. அப்புறம் ஒரு வீடியோ என்னையே அறியாம ஒரு ஃபைவ் கே போச்சு. அந்த வீடியோ தான் நம்ம சேனல்லே ஹையஸ்ட் வியூ போன வீடியோ. அந்த வீடியோ நம்ம சேனல்ல இன்னமும் இருக்கு. ஃபைவ் கேவோட நிறுத்தல, அந்த வீடியோ தான் நம்ம சேனல்ல ஒன் மில்லியன் வியூஸ் அடிச்சது. அப்பதான் நம்ம சேனல் யூடியூப்ல ரெக்கமெண்டேஷன் ஆகவும் ஆரம்பிச்சிச்சு. அது இல்லாத ஒன் கே சப் அடிச்சிச்சு. அதோட நிறுத்தல, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏறினாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் உனக்கு லக்குடா, லக்கால தான் நீ உனக்கு ஒரு நாள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மேல வருது அப்படி சொன்னாங்க. அந்த மாதிரி சொன்னவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னுடைய சேனல் பயோ போயிட்டு பாருங்கடா, அதுல தெரியும் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பேன். அப்படி அர்த்தம் தெரியலனா இப்போ உனக்கு அர்த்தம் சொல்றேன் பாருடா. ஒரு நாள் நீ கஷ்டப்பட்டுனே உனக்கான பலன் கிடைக்கும். லக்கு லக்குன்னு சொல்ற அந்த லக்கு கூட நான் வீடியோ போட்டாதான்டா வரும், சும்மாலாம் வந்துடாது. அது பேரு லக்கு கிடையாது. நீ ஒரு நாள் நீ உழைச்சிட்டே இருந்தா உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஒரு நாள் உழைச்சிட்டு இருந்தா உனக்கான காலம் வரும். அதுக்கு தான்டா அது பேரு அர்த்தம், சரியா? தேவையில்லாத இந்த லக்குலாம் சொல்லிட்டு இருக்காது. ஒருத்தன் வளர்ந்துட்டானா அவனை என்கரேஜ் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவனை நீங்க அவனால முடியாது மட்டும் சொல்லிடவே சொல்றாதீங்க. இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நம்ம சேனல் இது வரைக்குமே நம்ம சேனல்ல இருந்து ஒத்த பைசா கூட வந்தது இல்லை. அது காரணம் நம்ம சேனல் மானிட்டேஷனே ஆகல, நாலாயிரம் வாட்ச் அவர் தாண்டல.
ஆனா சில பேர் நான் பிப்டி கே அடிக்கும் போது என் கூட இருந்தானுங்க. நான் பிப்டி கே இருக்கும்போது வேற லெவல்டா முகி, வேற மாதிரிடா பிப்டி கே அடிச்சுட்டு அப்படி சொல்லி சில பேர் கூட இருந்தானுங்க. என்கிட்ட இருந்து ஒத்த ரூபா வரல, என்கிட்ட இருந்து மானிடேஷன் ஆகல அப்படி சொன்ன பிறகு அந்த சொன்னவங்களும் என்கிட்ட இப்ப இல்ல. இதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, நம்மள்ட்ட எல்லாமே இருக்கும்போது நம்ம கிட்ட வருவானுங்க, நம்ம கிட்ட வந்து தட்டின்னு இருப்பானுங்க. நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா நம்ம கூட இருக்கவே மாட்டானுங்க. அதனால நம்மள நம்புறதுக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம், எவனுமே இருக்க மாட்டான். நம்ம நம்பினா மட்டும் தான் நம்ம லைஃப்ல ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு. நிறைய முடியாது, நீ தனிக்கு வீடியோ போட மாட்டான்னு சொன்னாங்க. இல்ல என்னால முடியல, தனிக்கு வீடியோ போடுன்னு சொல்லிட்டு போட்டேன் நான். அதுக்கப்புறம் உன்னால ஒன் கே கூட அடிக்க முடியாது சொன்னாங்க. இல்ல நீ யார் சொல்றதுக்கு நான் ஒன் கே அடிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் கே அடிச்சோம். அதுக்கப்புறமும் உன்னால ஒன் கே அடிச்சா என்னடா, அதுக்கு மேலே உன்னால போக முடியாது சொன்னாங்க. அதையும் மீறி நம்ம போயிட்டு என்னால முடியும்டா பிப்டி நைன் கே ஓட இப்ப நம்ம இருக்கோம். அதுக்கப்புறமும் சேனல் மானிடேஷன் ஆகாது, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கூட உன்னால தாண்ட முடியாது சொன்னானுங்க. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சிச்சு, நம்மள முடியும்னு சொல்றதுக்கு எவனுமே இருக்க மாட்டான், முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். அவனுங்கெல்லாம் தட்டி விட்டு நம்ம மாட்டு போயிட்டே இருக்கணும். இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க சேனல் ஓபன் பண்ணனா கூட உங்களை தட்டி விடுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருப்பானுங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. அதோ இதுக்கு அப்படி சொல்லிட்டு நீங்க மாட்டிட்டு அவங்க தட்டி விட்டு நீங்க மாட்டு உங்களுடைய கோலை நீங்க அச்சீவ் பண்ற வரைக்கும் நீங்க மாட்டு ஓடிட்டே இருக்கணும். முக்கியமா இதை நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும், லைஃப் ஒரு மேரத்தான் மாரி தாங்க. அந்த மேரத்தான்ல நம்மள பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பானுங்க, நம்மள பிடிச்சவங்க ரெண்டு பேர் ஒரு பேரு கிட்ட இருப்பானுங்க. நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். அதே மாதிரி நம்மளால முடியும் சொல்லிட்டு நம்ம மாட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மேரத்தான்ல நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாலாம் முக்கியமே இல்லை, நம்ம கடைசி வரைக்கும் ஓடணுமா தான் முக்கியம். அதனால நீங்க எவனையும் எவன் தட்டி விட்டாலும் நீங்க அதெல்லாம் பார்க்காத ஓடிட்டே இருங்க. ஆனா ஓடுறத உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓடணும். அப்படி நீங்க பிடிச்ச மாதிரி ஓடுனீங்கன்னா ஒரு நாள் நீங்க நினைச்ச மாதிரி நீங்க கோலை ரீச் பண்ணலாம். என்னடா முகி பூமர் அங்கிள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, போர் அடிச்சிருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க நண்பா, பிடிச்சிருந்துச்சுன்னா ஏத்துக்கோங்க. நம்ம இன்னும் ரெண்டு நாள்லயோ இல்ல மூணு நாள்லயோ நம்ம சிக்ஸ்டி கே ரீச் பண்றோம். ஆனா இதை என்ன ஒரு சோகமான விஷயம்னா, நம்மளுக்கு இதுல இருந்து ஒத்த ரூபா கூட நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்தது இல்ல. ஏன்னா நம்ம சேனல் ஒன்னும் மானிடேஷனே ஆகல, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸே இன்னும் நம்ம தாண்டல. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருந்தோம், கண்டென்ட் வீடியோவே நம்ம போடல. இப்பதான் நம்ம ஏதோ கண்டென்ட் வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த நேரம் பார்த்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் ப்ராப்ளம் சிக்கமா ஆயிடுச்சு. அதனால நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் ஒன்னே ஒன்று தான் நண்பா நான் சொல்லுவேன், என்ன உங்களை நான் என்டர்டைன்மெண்ட் பண்றது தான் என் வேலையே. அதனால என்ன என்னை பிடிச்சா பாருங்க, என்னை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னை பிடிக்கலாம் பண்ண தேவையில்ல, உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஆச்சா நீங்க பண்ணுங்க. ஏன்னா அந்த வேலையே அந்த என்டர்டைன்மெண்ட் பண்றது தான் என்னுடைய வேலையே. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா ஒரு அறுபது கே ஃபேமிலி நம்ம வச்சிருக்கோம், நம்மளுக்கு இவ்வளோ வியூஸ் ஒன் கே வியூஸ் கூட நம்மளுக்கு போக மாட்டேங்குது. கண்டென்ட் வீடியோக்கு ஒன் கே அப்படின்னா ஒரு நல்ல கண்டென்ட் போட்டால் நம்மளுக்கு ஒன் கே போகும். அதுக்கப்புறம் எட்நூறு எட்நூறு வியூஸ், அதுக்கப்புறம் அறுநூறு வியூஸ், ஐநூறு வியூஸ் தான் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னடா முகி நான் ஒருத்தனுக்கு ஷேர் பண்றதுனால உனக்கு வியூஸ் ஏறிடுமாடா அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, அது உண்மைதான் காய்ஸ். உங்களுக்கு பப்ஜி மதன் தெரியுமா? அப்புறம் வின்சென்சோ இருக்காருல்ல, அவங்க வீடியோ எல்லாருமே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்கு ஷேர் பண்ணா, அவன் யாரும் இல்லை, அவன் பேரும் மதன் தான், அவன் தான் எனக்கு ஷேர் பண்ணா, இந்த மாதிரி பாடுறா மச்சான் வீடியோ வேற லெவலில் இருக்கு, பப்ஜி மதன்லாம் எனக்கு தெரியவே தெரியாது முன்னெல்லாம், அவன் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இன்ட்ரடியூஸே பண்ணி வச்சா யூடியூப்ல. அதுக்கப்புறமும் வின்சென்சோ இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, வேற லெவலில் ஃப்ரீ ஃபயர்ல ஒன் டேப் அடிச்சு வேற லெவலில் மாண்டேஜ் போடுறாரு. இதெல்லாம் எப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவன் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சான், அவன் தான் எனக்கு இதெல்லாம் காமிச்சா யூடியூப்ல இந்த மாதிரிலாம் இருக்காங்கடா போய் பாடுறான்னு சொல்லிட்டு எனக்கு ஷேர் பண்ணி விடுவான் வாட்ஸ்அப்ல. அதனால தான் நான் போய் பார்த்தேன். நான் ஒருத்தனே அவன் ஒருத்தன் பார்த்து எனக்கு ஒருத்தனுக்கு ஷேர் பண்ணி விட்றான், நான் ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விட்றேன்னா அப்போ எத்தனை வியூஸ் வரும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளு செஞ்சீங்கன்னா எல்லாருக்கும் தெரிய வரும். அது பேர் தான் ஷேரு. நீங்க நம்ம ஒருத்தன் தானே, நம்ம ஒருத்தன் பணம் தானே என்ன ஆகிட போகுது மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி நம்ம பழைய நிலைமைக்கு திருப்பி நம்ம சிக்ஸ்டி கேவோட வெறித்தனமான கம்பேக் கொடுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்ல வேண்டியது ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் ஹாப்பியா இருங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்ல. இது உங்க லைஃப், உங்களுக்கான லைஃப். அதனால உங்க லைஃப் நீங்க என்ஜாய் பண்ணி மஜாவா வாழுங்க. இது வரைக்கும் பார்த்தது நீங்க என்ன புடிச்சவங்களா தான் இருப்பீங்க. அதனால ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.